அன்பு மிக்கவர்களே, அருமையான இந்த மாலை வேளையில் Amen வலையொலி முன்னெடுத்து வருகின்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் திருஅவையின் திருமறை புரிதல்கள் என்ற தலைப்பில் அருள் தந்தை கபிரியேல் அந்தோணிராஜ் அவர்கள் நமது மத்தியிலே விளக்கங்களை தர வருகை தந்திருக்கின்றார். தந்தை அவர்களை Amen வலையொலி அன்புடன் வரவேற்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு கேள்விகளையும் விளக்கங்களையும் கேட்டு புரிந்து கொள்வதற்கு அருள் சகோதரி ஜோசப் அனிதா அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
Praise the Lord, Father.
Sister, praise the Lord.
இவ்வுலகில் மரணத்தை மனிதன் தோல்வி என்று பார்க்கின்ற போது கிறிஸ்தவம் மட்டும்தான் மரணத்தை வெற்றியாக பார்க்கிறது. போன வாரம் இயேசுவின் தன் சாவை முதல் முதலாக அறிவிக்கிறார். அதற்கு பேதுருவுடைய பதில் வித்தியாசமா இருந்துச்சு. அதற்கு இயேசு என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறத மிக அருமையா தெளிவா எங்களுக்கு விளக்கி கூறினீங்க ஃபாதர். இப்ப மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்பது இறை சொற்றொடர்கள் முப்பதுல இருந்து முப்பத்தி ஏழு முடிய இந்த வாரம் இரண்டாம் முறையாக இயேசு தன் சாவை அறிவிக்கின்றார். இம்முறை இயேசுவை தான் பேதுருவை தாண்டி மற்ற எல்லா சீடர்களும் கூட யார் பெரியவர் என்று தங்களுக்குள் வாதாடி வருகிறதை நம்ம வாசிக்க கேட்கிறோம். ஃபாதர், ஒவ்வொரு முறையும் இயேசு தன் சாவை அறிவிக்கின்ற போது சீடர்கள் இயேசுவுக்கு பதில் சொல்லக்கூடிய வித்தியா அந்த பதில் சொல்லக்கூடிய அந்த இதே வந்து வித்தியாசமா இருக்குது. இயேசு தம் சாவை முன்னறிவிப்பதற்கும் சீடர்கள் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று வாதிடுவதற்கும் என்ன பல தொடர்பு? உச்சந்தலைக்கும் உள்ளங்காலுக்கும் முடித்து போடுற மாதிரில இருக்குது. இதை எப்படி நாங்க புரிந்து கொள்வது? இயேசுவை சீடர்கள் ஏன் புரிந்து கொள்ள முடியல? முதல் கொஸ்டின், இயேசு தம் சாவை முன்னறிவிப்பதற்கும் சீடர்கள் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று வாதிடுவதற்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதான். இதை நாங்க எப்படி புரிந்து கொள்வது? இயேசுவை சீடர்கள் ஏன் அவரை புரிந்து கொள்ள முடியல? இதை தெளிவா விளக்குனா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஃபாதர்.
Amen காணொளியின் வழியாக இந்த திருஅவையின் திருமறை புரிதல்கள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அருளும் அமைதியும் கிடைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அருட்சகோதரி ஜோசப் அனிதா அவர்கள் இயேசுவினுடைய இறப்பை பற்றிய முன்னறிவிப்புகளுக்கும் அதற்கு பிறகு சீடர்கள் மத்தியிலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளுக்கும் உள்ள முரண்பாடுகளையும் தொடர்புகளையும் மிக நுணுக்கமாக கவனித்து அந்த இறைவார்த்தை பகுதிகளிலே ஆழமான புரிதல்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வகையிலே இந்த வாரமும் இயேசுவினுடைய இரண்டாவது இறப்பு முன்னறிவிப்பை பற்றிய பகுதியை முன்னெடுத்து அதன் அதோடு கூட தொடர்புடைய கேள்வியை சீடர்களுக்குள் இருக்கின்ற மனப்பான்மையோடு தொடர்பு தொடர்பு படுத்திய கேள்வியை முன்னிறுத்தி இருக்கிறார்கள். மிக ஒரு அருமையான ஒரு பார்வை. ஆஹ் இயேசுவினுடைய ஒவ்வொரு இறப்பை பற்றிய முன்னறிவிப்புகள், அதாவது மூன்று முன்னறிவிப்புகள் இருக்கின்றன. இயேசு ஆண்டவர் தன்னுடைய ஆஹ் கலிலேய பணியிலே அப்படியே முன்னேறி சென்று சென்று கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரு கட்டத்திலே தன்னுடைய இறப்பை பற்றி தன் சீடர்களுக்கு பகிர்ந்து கொள்கிறார். அப்படி பகிர்ந்து கொள்ளுகின்ற நிகழ்வானது மூன்று முறை மார்க்கு நற்செய்தியிலும் சரி, ஒத்தமை நற்செய்திகளிலும் சரி நிகழ்கிறது. ஆனா இந்த மூன்று முறையும் நிகழ்கின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் இயேசு தன்னுடைய மரணத்தை, இறப்பை, உயிர்ப்பை முன்னறிவிப்பார். ஆனா அந்த சீடர்கள் ஏதாவது ஒரு அங்கலாய்ப்பை அல்லது தங்களுடைய உள்ளார்ந்த இயல்பிலே ஒரு விரும்பத்தகாத ஒரு இயல்பை, இறையாட்சிக்கான ஒரு இயல்பை முன்வைக்க மாட்டார்கள். அதைத்தான் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக கடந்த வாரம் நம்முடைய Amen காணொளியின் வழியாக இயேசுவினுடைய முதல் ஆஹ் இறப்பை பற்றிய முன்னறிவிப்பிலே ஆஹ் பேதுரு, இந்த சீடர்களின் பதிலாளாக பேதுரு இயேசுவை கடிந்து கொள்வதை பார்க்கிறோம். அதற்கு அந்த இயேசு எப்படி பேதுருவுக்கு பதில் கொடுத்தார், சீடர்களுக்கு பதில் கொடுத்தார் என்று மிக ஆழமான ஒரு புரிதலை நாம் பெற்றுக்கொண்டோம்.
அன்பிற்குரியவர்களே, மார்க் நற்செய்தியினுடைய எட்டாவது அதிகாரத்திலே முப்பத்தி ஓராவது வசனத்தில் தான் அந்த முதல் அஹ் இறப்பை பற்றிய முன்னறிவிப்பானது நிகழ்கிறது. ஆஹ் நல்லா கவனிச்சு வாங்க நான் ஃபாதர் சொல்றத. எட்டாவது அதிகாரத்திலே, மார்க் நற்செய்தியினுடைய எட்டாவது அதிகாரத்திலே முப்பத்தி ஓராவது வசனத்திலே முதல் முறை இயேசு தன்னுடைய இறப்பை முன்னறிவிக்கிறார். இந்த வாரத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒன்பதாவது அதிகாரத்திலே முப்பதாவது வசனத்திலே இயேசு தன்னுடைய இறப்பை இரண்டாவது முறை முன்னறிவிக்கிறார். மூன்றாவது முறை முன்னறிவிப்பானது பத்தாவது அதிகாரத்தில் நிகழ்கிறது. முதல் முறை அறிவிப்பானது எட்டாவது அதிகாரத்திலும், இரண்டாவது முறை தன்னுடைய இறப்பு உயிர்ப்பு பற்றிய இந்த முன்னறிவிப்பானது ஒன்பதாவது அதிகாரத்திலும், மூன்றாவது முறை முன்னறிவிப்பானது பத்தாவது அதிகாரத்திலும் நிகழ்கிறது. ஆக எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து பத்தாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம் வரை இந்த மூன்று இறப்பை பற்றிய நிகழ்வுகளானது முன்னறிவிக்கப்படுகின்றது. இந்த மூன்று தடவையும் இயேசு முன்னறிவிக்கும் பொழுது முதல் தடவை பேதுரு இந்த மாதிரியான ஒரு மரணம் உமக்கு நிகழவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்பதான் இயேசு நீ அப்பா பின்னாலே போ சாத்தானே அப்படின்னு சொல்லி சொல்றார். நீ கடவுளுக்குரியவை பற்றி சிந்திக்காமல் மனிதருக்குரியவை பற்றி சிந்திக்கிறாய் அப்படின்னு சொல்லி கடிந்து கொள்கிறார். இந்த இது முதல் அனுபவம். இரண்டாவது அனுபவம் தான் இன்று நிகழ்கிறது. என்ன அப்படின்னா, ஒன்பதாவது அதிகாரத்துல முப்பதாவது வசனத்துல இயேசு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்னா, மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், கொல்லப்பட்ட மூன்று நாட்களுக்கு பின் அவர் உயிர் தழுவார் என்று அவர் தம் சீடருக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார் என்று அவர் தம் சீடருக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல பாத்தீங்க அப்படின்னா, அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை, அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள் அப்படின்னு சொல்லி பதிவு செஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்து அப்படியே தொடர்ந்து அவர்கள் கப்பர்நாகுமுக்கு போகிறார்கள். அந்த போற பாதையில எல்லாம் அவர்கள் ஆஹ் தங்களுக்குள்ளே சீடர்களுக்குள்ளே யார் பெரியவரா இருப்பார் அப்படின்னு சொல்லி விவாதித்து கொண்டே போகிறார்கள். அந்த மாதிரி விவாதித்து கொண்டே போகிற அந்த நிகழ்வானது நடைபெறுகிறது. அப்போ இயேசு ஆண்டவர் க கப்பர்நாகுமுக்கு போன உடனே கேட்கிறார், நீங்க பாதையில எதை பத்தி சிந்திச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு கேட்கிறார்.
அவர்கள் பேசாது மௌனமாக இருக்கிறார்கள். அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா இயேசு அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறார். ஒரு குழந்தைய அஹ் அதுக்கு முன்னாடி ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல, அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவர்களிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அவருக்கு தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். அதற்கு இதோட விடல ஆண்டவர். அதற்கு பிறகு முப்பத்தி ஆறாவது வசனத்திலே அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார். இது இரண்டாவது பகிர்வு, இரண்டாவது அனுபவம். சீடர்களுக்கு இயேசுவினுடைய இறப்பை பற்றி இயேசு சொல்வதும் அவர்கள் ஆஹ் வழிநெடுகிலும் யார் பெரியவர் என்று விவாதிப்பதும் ஒரு நிகழ்வு. மூன்றாவது நிகழ்வை பார்த்தீங்க அப்படின்னா, இயேசு அறிவிப்பார், செபதேயுவின் மக்கள் ஆஹ் உம் வலது பக்கமும் இடது பக்கமும் எனக்கு எங்களுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ எட்டு முப்பத்தி ஒண்ணுல இருந்து பத்து நாற்பது வரை இந்த மூன்று நிகழ்வுகள் இருக்கு பாருங்க. இதுக்குள்ள இது இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா எட்டு இருபத்தி ரெண்டுல எட்டு இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பது வரைக்கும் ஆண்டவர் பெத்சாயிதாவிலே கண் தெரியாத ஒரு மனிதரை குணப்படுத்துவார். அதை நம்ம இங்க விவாதிச்சிருக்கிறோம். அவரை குணப்படுத்தும் பொழுது எப்படி நடக்கும் அப்படின்னா, முதல்ல குணப்படுத்துவார், அவருக்கு வந்து கண் தெரியாம இருக்கும், நீ ஏதாவது பாக்குறியா அப்படிங்க. அப்ப அவர் சொல்லுவார், நான் மனிதர்களை பார்க்கிறேன், ஆனால் அவர்கள் மரங்களைப் போல தெரிகிறார்கள்னு சொல்லுவார். அப்ப மறுபடியும் ஆண்டவர் அவருக்கு ஒரு சிரத்தை எடுத்து அவருடைய கண்களை ஆசீர்வதித்து அப்புறம் குணமா குணமாக்குவார், முழுவதும் பார்வை பெறுவார். இது எட்டு இருபத்தி ரெண்டுல அந்த முதல் மரணத்தை அறிவிப்பதற்கு முன்னாடி, அது அதுக்கு முன்னாடி உள்ள பகுதி. பத்துல பத்து நாற்பதுக்கு பிறகு இந்த பத்தாவது அதிகாரம் முடிகிற சூழ்நிலையில எரிக்கோவிலே பர்த்திமேயு என்கின்ற கண் தெரியாத மனிதரை ஆண்டவர் குணப்படுத்துவார். குணப்படுத்தி அவர் முழு பார்வை பெறுவார். இங்க பெத்சாயிதாவிலே கண் தெரியாத அந்த மனிதரை குணப்படுத்துவதும் எரிக்கோவிலே பர்த்திமேயுவை குணப்படுத்துவதும், இந்த ரெண்டு நிகழ்வு இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு நிகழ்வுகளுக்கு உள்ளதான் இந்த மூணு மரணத்தை பற்றிய முன்னறிவிப்புகளும் நிகழ்கின்றன. ஆனா இந்த மூன்று முறையுமே இவர்கள் இந்த கண் தெரியாத மனிதர்களைப் போலவே இவர்களும் இயேசுவினுடைய மரணத்தை புரிந்து கொள்ள முடியாது, அவர்களால் புரிந்து கொள்ள இயலவில்லை. நல்லா கவனிச்சு பாருங்க. ஆஹ் மார்க் நற்செய்தியாளர் என்னன்னா, அந்த சீடர்களுடைய இயல்ப இந்த ரெண்டு கண் தெரியாத மனிதர்கள் இருக்காங்க பாருங்க, இந்த ரெண்டு கண் தெரியாத மனிதர்களை முன்னாடியும் பின்னாடியும் வச்சு உங்களுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னா இப்படித்தான் இருக்குது. ஏன்னா நீங்க இன்னும் கொஞ்சம் கூட ஆழமா நீங்க மார்க் நற்செய்தியில சிந்திச்சு பாத்தீங்கன்னு வைங்களேன், நான் ஃபாதர் ஏற்கனவே அதை உங்களுக்கு குறித்து காட்டியிருக்கிறேன். எப்படின்னா, மக்கள் ஆஹ் பொதுவா மக்கள் அல்லது அசுத்த ஆவிகள் கொண்ட அந்த நபர்கள் அவர்கள் இயேசுவை குறித்து, இயேசுவினுடைய இறை வல்லமையை குறித்து, இறை இயல்பை குறித்து அறிந்து கொண்ட அளவுக்கு இயேசுவோடு கூட இருக்கின்ற இந்த சீடர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். இன்றைக்குள்ள வா அந்த இந்த நற்செய்தி பகுதியில கூட பார்த்தீங்க அப்படின்னா, ஆஹ் ஆண்டவர் அவருடைய இரண்டாவது முறை அவருடைய மரணத்தை அறிவித்த பிறகு ஆஹ் அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை, அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனா தெளிவா இங்க மார்க் நற்செய்தியாளர் என்ன வார்த்தையை பயன்படுத்துறாருன்னா, மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறார், அவர் பாடுகள் படுவார், அவர் உயிர்ப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் பாருங்க. ஆஹ் அன்பிற்குரியவர்களே, இதுல மிகப்பெரிய ஒரு செய்தியானது, ஏன் இவர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை, ஏன் இவர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னா, அந்த மார்க் நற்செய்தியாளர் அந்த நற்செய்தி எழுதிய காலகட்டங்களிலே இரண்டு தப்பறை கொள்கை கொள்கைகளானது மிக ஆஹ் பிரபலமாக விதைக்கப்பட்டிருந்தது. ஒண்ணு என்ன அப்படின்னா, ஆஹ் அறிவு சார்ந்த கொள்கை, இன்னொன்னு என்ன அப்படின்னா வெளிப்பாடு சார்ந்த கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்கள். ஆஹ் தொசேத்திசம் உண்டு குனோஸ்டிசிசம் என்று சொல்லுவார்கள். ஆஹ் இதுல என்ன அப்படின்னா, இந்த தொசேத்திசம் என்ன அப்படின்னா, ஆஹ் இயேசுவினுடைய இயேசு வந்து அஹ் மனிதரை போல தோன்றினார். அவர் வந்து துன்புற்றது வந்து மனித துன்புற்றது வந்து அந்த ம அந்த அவருடைய மனித இயல்பு தான் வந்து துன்புற்றது, இறை இயல்பு துன்புறவே இல்லை. இறை இயல்பு அதை ஒன்றும் பாதிக்காது அப்படி. இந்த குனோஸ்டிசிசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த குனோஸ்டிசிசம் அதாவது அவருடைய ஆஹ் அவர் இயேசுக்கு இயேசுக்கு ஆஹ் ஒரு ஒரு இயேசுவினுடைய அந்த ஆஹ் ஒரு நிமிஷம் இருங்களேன், அப்பா இன்னும் ஆழமா உங்களுக்கு சொல்றேன். ஆஹ் அதாவது ஆஹ் ஆஹ் குனோஸ்டிசிசம் என்ன சொல்லும் அப்படின்னா, இந்த அந்த அறிவு சார்ந்த அந்த கொள் அந்த அறிவு சார்ந்த அந்த கொள்கை இருக்கு பாருங்க, அதை மையப்படுத்தி ஆஹ் இயேசுவினுடைய அந்த மனிதத்தன்மை தான் இத துன்புற்றது, துன்பங்களை ஏற்றுக்கொள்ள முடியும். இறை இயல்பு அதுக்கு அந்த அந்த பாதிப்புக்கு அந்த துன்பங்களுக்கு உள்ளாகவே முடியாது அப்படிங்கிறது தான் ஆஹ் குனாஸ்டிசிசம் அப்படிங்கிறது, அறிவு சார்ந்த கொள்கை. இந்த தொசேத்திசம் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா, ஆஹ் இயேசு வந்து உண்மையாகவே துன்புறவில்லை, துன்புறுற்றது போல காணப்பட்டார் காணப்பட்டார் அப்பியரன்ஸ் தோச்சரே அப்படின்னா அது போல தெரிந்தது அப்படின்னு சொல்றது. அப்போ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இஸ்ராயல் மக்கள் மத்தியிலே ஏன் அவர்கள் வந்து இந்த இயேசு இதை சொல்லும் பொழுது அவர்களால இன்னும் ஆழமா அறிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னா, இவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு மெஸ்ஸியா, அதாவது த தாவீதின் மரபிலே ஒரு மெஸ்ஸியா வருவார். அந்த மெஸ்ஸியா என்ன செய்வார் அப்படின்னா, எங்களை எல்லா விதமான கட்டுக்களிலிருந்தும் எல்லா விதமான அடிமைத்தனங்களிலிருந்தும் எங்களை முழுவதுமாக விடுவிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இவர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். அப்போ இவர்களுக்குள்ள என்ன அப்படின்னா, எப்படி ஒரு மரணத்தை ஏற்றுக்கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றவர் வந்து எப்படி எங்களை வந்து இதுல இருந்து எல்லாத்துலயும் விடுவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவர்களுக்குள்ளேயே ஒரு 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 குழப்பம், இவர்களுக்குள்ளேயே ஒரு அஹ் இயேசுவை பற்றிய ஒரு ஆழமான புரிதல்கள், இயேசு தன்னுடைய தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்ட அழைப்பை வெளிப்படுத்துகின்ற விதத்திலே இவர்களுக்கு உடன்பாடு இல்லாத ஒரு ஒரு சூழ்நிலையை அவர் இந்த இடங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, அப்போ எப்படி இவர்களுடைய இயல்பு எப்படி இருக்குது, சீடர்களுடைய இயல்பு எப்படி இருக்கிறதுங்கிறதான் இந்த அவர்களுடைய ரெஸ்பான்ஸ், அவர்களுடைய பதில் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இப்போ முதல் முறை பேதுரு மட்டும் பதில் கொடுத்தார். இரண்டாவது முறை பார்த்தீங்க அப்படின்னா, வழி நெடுகிலும் இவர்கள் என்ன செய்றார்கள்னா, ஆஹ் நம்மளுக்குள்ள யா அதாவது யாரு வந்து முதல் த முதல் நிலையிலே இருப்பது, யாரு வந்து ஃபர்ஸ்ட், யாரு பெஸ்ட் அப்படிங்கிறதை முன்னிறுத்தி அவர்கள் வாதாடுகிறார்கள்.
ஆஹ் தங்களுள் பெரியவர் யார் என்பதை குறித்து அவர்கள் வாதாடி கொண்டு வருகிறார். இயேசு இதை அறிகிறார். அது கூட பாருங்களேன், அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது அவர்கள் பேசவில்லை. என்ன பேசிட்டு வந்தீங்க பாதையில அப்படின்னு கேட்கிறார். அவர்கள் பேசவே இல்லை. ஆனா இயேசு என்ன சொல்றாருன்னா, அப்போ இது கூட பாருங்களேன், ஒவ்வொன்னுலையுமே இயேசு சீடர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பார். இயேசுவினுடைய இயேசுவினுடைய உள்ளார்ந்த இயல்புகளை அந்த உலகம் பே கணிச்சிருக்கு பாருங்க. குனோஸ்டிசிசத்தை பேஸ் பண்ணி, தொசேத்திசத்தை பேஸ் பண்ணி, அப்ப அடிப்படையா வச்சு அத அங்க சுற்று சுற்றுப்புறம் எங்கும் உலகம் சொல்லுது பாருங்க, தவறான தப்பறைகள். ஆஹ் இதுல இருந்து இவர்களுடைய இயல்பு மாறுபட்டு இருக்கிறதா அப்படிங்கிறத ஆண்டவர் கேட்கும் பொழுது இவர்கள் சொல்லவே இல்லை. அப்ப கூட இயேசு ஹிண்ட் பண்றார். இவங்க பேசிட்டு வந்ததை பத்தி பேசுறார், அவங்க சொல்லவே இல்லை. அப்போ அப்ப கூட வந்து அவர்கள் சுதாரிக்கவே இல்லை. இயேசுவினுடைய இயேசுவினுடைய அந்த அஹ் இறைமைத்தன்மை, இயேசுவினுடைய வாழ்வு முழுவதும் கடவுளுடைய அருளால், கடவுளுடைய இயல்பு, இறைவனுடைய இயல்புகளால் நிரப்பப்பட்டிருந்ததை இவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. அப்பதான் ஆண்டவர் என்ன செய்றார் அப்படின்னா, ஆண்டவர் இவர்களுக்கு ஒரு பதில் கொடுக்கிறார். எப்படி இயேசுவை பின்பற்றி செல்கின்றவர் சீடர்களுடைய இயல்பானது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொல்றார். அதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, பன்னிருவரையும் கூப்பிட்டு ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றார். அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் சொல்றார் பாருங்க. ஆஹ் இது வந்து மிகப்பெரிய ஒரு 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 இயல்பு மாற்றம், இயல்பு மாற்றம். எந்த அளவுக்கு அப்படி அப்படின்னா, அதுக்கு அடுத்து ஆண்டவர் வந்து ஒரு ஒரு குழந்தையை எடுத்து, ஒரு சிறுபிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி, இதெல்லாம் முக்கியமான வார்த்தை விவிலியத்திலே, ஒரு சிறு குழந்தையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி. ஏன்னா சிறு குழந்தைகளுக்கு அன்றைக்கும் சரி, இஸ்ராயல் சமூகத்துல ப பழங்காலத்து சமூகத்திலே குழந்தைகளுக்கு என்று ஒரு ஒரு சட்டப்பூர்வமான ஒரு அங்கீகாரம் கிடையாது, ஒரு உரிமை கிடையாது. ஏன்னா குழந்தைகள் அடுத்தவர்களை சார்ந்து வாழ்கிறவர்கள் பாருங்க. அதை அதை அந்த காலத்து சமூகத்துல, அதுவும் இயேசு வாழ்ந்த சமூகத்திலே மிக ஆழமாக அதை அந்த புரையோடி போயிருந்த அஹ் அநியாய பழக்க வழக்கங்களில் அதுவும் ஒன்றாக இருந்தது. குழந்தைகளை யாருமே வந்து மதிப்பதில்லை, குழந்தைகளுக்கென்று எதுவுமே கிடையாது. அப்போ ஆஹ் அடையாளமா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த குழந்தை எடுத்து நடுவே நிறுத்தி அப்படின்னு மார்க் பதிவு செய்யறார் பாருங்களேன். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தை, நடுவே நிறுத்தி. ஆஹ் இயேசு ஒரு சில இடங்கள்ல இத மாதிரி செய்வாரு. மூன்றாம் அதிகாரத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா, கை சூம்பியவர் இருப்பார் பாருங்க, அவரை கூட்டத்தின் நடுவே நிறுத்துவார்.
அப்ப நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, அரவணை அடுத்த வார்த்தையை பாருங்க, அரவணைத்து கொண்டு, அரவணை எதை அரவணைத்து கொண்டு? ஆஹ் இந்த சமூகம் எதற்கு வேல்யூ இல்லை அப்படின்னு சொல்லி நிறுத்துதோ அது ஆண்டவருடைய கண்களிலே ஒரு மதிப்பு நிறைந்ததாக, மதிப்பு நிறைந்ததாக மட்டுமல்ல, அதை ஆற தழுவி கொண்டுள்ளக்கூடியவர் இயேசு. அப்போ ஆஹ் அடுத்த வசனத்துக்கு கவனிங்க, முப்பத்தி ஏழாவது வசனத்துல இத்தகைய சிறு பிள்ளைகளுள், இத்தகைய சிறு பிள்ளைகள், இப்ப உங்களுக்கு நல்லா நம்ம அதை ஆழமா அனுபவிக்கலாம். எத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஆஹ் ஒன்றுமே இல்லை என்று உலகம் முத்திரை குத்தி வைத்திருக்கிற, எந்த ஒரு உரிமையுமே கொடுக்கப்படாத, எந்த ஒரு ச- சலுகையுமே இல்லை என்று நிராகரிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட சமூகத்தால் வ- வ- வலுக்கட்டாயமாக ஒன்றுமில்லை என்று முத்திரை குத்தப்பட்ட, நிராகரிக்கப்பட்ட, கடைநிலைக்கு தள்ளப்பட்ட ஆஹ் இத்தகைய சிறு பிள்ளையை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர். இதை பா இதை இதை நம்ம வாசிக்கும் பொழுது மேலெழுந்த வாரியா ஆண்டவர் வந்து சிறு குழந்தைகளை ஆசி இது இதுக்கு அடுத்த பத்தாம் அதிகாரத்துல பாத்தீங்க அப்படின்னா, சிறு குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்க வேணாம், இறையாட்சி இவர்களுக்குரியது அப்படின்னு சொல்ற பகுதி வரும். அந்த பகுதியில உள்ள பணியை இந்த பகுதி இந்த பகுதியில வந்து சிறு குழந்தைகளை புரிந்து கொள்ளக்கூடாது. நம்ம அங்க சொல்ற கருத்து வேற, இங்க சொல்ற கருத்து வேற. எப்படி சொல்றேன் எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஆண்டவர் வந்து டைரக்டா சிறு குழந்தை எடுத்து அவர்களுக்கு நிறுத்தி அதை அரவணைச்சு சொல்லியிருக்கலாம்ல. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை போடுறாரு பாருங்க. என்ன அப்படின்னா, ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும்ங்கிற வார்த்தையை சொல்லிட்டு தான் ஆண்டவர் வந்து அடுத்த வசனத்துல சிறு குழந்தையினுடைய முன்மாதிரியை சொல்றார். இந்த இறைவசனத்துல நீங்க முப்பத்தி ஏழாவது இறைவசனத்துல நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் அதற்கு முன்னாடி முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல தன்னுடைய சீடர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்று கூறுகிறார். அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த வா அதாவது டைரக்டா ஆண்டவர் வந்து இந்த குழந்தையை ஏற்றுக்கொள்ளுங்க, இந்த குழந்தையை ஏற்றுக்கொள்வது இந்த குழந்தையை ஏற்று ஏற்றுக்கொண்டீங்கன்னா என்னை ஏற்றுக்கொள்வது போல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனா இதற்கு மாறு ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் இந்த இந்த அதாவது இந்த உங்களுள் முதல்வராக இருக்க விரும்பினால் அனைவருக்கும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் இந்த குழந்தையை பத்தி பேசுறார். இது என்ன அடிப்படையில ஆழமான ஒரு க சீடத்துவத்துக்கான கருத்தை, இயேசுவை பின்தொடர்ந்து போகிறவர்களுக்கான ஒரு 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 வாழ்வியல் வழிமுறையை ஆண்டவர் முன்வைக்கிறார்.
எப்படி அப்படின்னா, அன்புக்குரியவர்களே, ஆஹ் இந்த குழந்தைக்கு என்ன ஒரு உரிமையுமே கிடையாது பாருங்க. எந்த ஒரு எல் சமூகத்தால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கிறவர்களை கூட நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆஹ் அதுதான் உங்களுக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக, அது உங்களை முன்னிலைப்படுத்த, அது உங்கள் உங்களுடைய வாழ்விலே முதன்மை பெறக்கூடிய ஒரு இயல்பாக மாற வேண்டும். அப்ப இவர்களுக்குள்ளே இருக்கிறாங்க பாருங்க, இவர்களுக்குள்ளே இருக்கிற இயல்பு இருக்கு பாருங்க, அந்த இயல்புக்கு மாற்று இயல்பை ஆண்டவர் கொடுக்கிறார் பாருங்க. இந்த ஒரு வாழ்வியல் இறையாட்சிக்கான வாழ்வியல் முறையை சொல்லும் போது கூட இன்னொரு கருத்து நம்ம மனசுல வச்சுக்கிறோம். என்ன அப்படின்னா, இயேசு இந்த உலகத்தால் புறக்கணிக்கப்படுவது போல தோன்றினாலும், ஆனா அவர் மரணத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு போறார் பாருங்க. அந்த மாதிரி இந்த உலகத்தினுடைய கண்கள் அது எப்படி தோணப்படும்? அது வந்து ஒரு ஒரு முழுவதுமாக ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஒன்றுமில்லாத தன்மையாக தோன்றும். ஆஹ் அதை மனம் உவந்து ஏற்றுக்கொள்கிறவர்கள் யாரு இருக்காங்களோ அவர்களுக்குள் இந்த இறப்பு, இந்த இயேசுவினுடைய மரணம் எப்படிப்பட்ட ஒரு ஒரு புதிய உலகத்திற்கான நம்பிக்கையை கொண்டு வரும் அப்படிங்கிறத ஆண்டவர் இந்த இடத்துல இரண்டாவது முறை முன்னறிவிக்கும் பொழுதும் சரி, மற்ற அனுபவங்களிலும் மற்ற முறையை முன்னறிவிக்கும் பொழுதும் முன்னெடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாதம். அன்புக்குரியவர்களே, நல்லா நீங்க ஆழமா இந்த பகுதியை வாசிச்சு பாருங்க. அதாவது நமக்குள்ள இருக்கிற இயல்புகள் இயேசுக்குரு இயேசுவுக்குள் இருக்கின்ற இயல்புகள் போல இருக்கிறதா, அல்லது இயேசுவை நாம் பின்தொடர்ந்து போகிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு நமக்கென நாமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறோமா? அந்த அப்படி திட்டங்களை வகுத்து கொண்டிருந்தோம்னா நம்மளுடைய இயல்பு எப்படி இருக்குது? இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா துறவிகள் கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆஹ் நமக்கென மிகப்பெரிய ஒரு ஆசைகளையும் நமக்கென ஒரு திட்டங்களையும் நாம் வைத்து, அதாவது நமக்கென நோக்கம் இல்லாம நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்லல. ஆனா அந்த நோக்கங்களும் அந்த திட்டங்களும் இயேசுவினுடைய கொள்கைகளின் அடிப்படையிலே அமைகிறதா? ஆஹ் இயேசு பாருங்களேன், இந்த சமூகம் புறக்கணிக்கப்பட்ட அந்த சீடர்களுக்கு, இதை இன்னும் ஆழமா சொல்லணும் அப்படின்னா, அந்த சீடர்களுக்குள்ளேயே ஆஹ் முதன்மையா முன்னிலைப்படுத்தப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. முன்னிலைப்படுத்தப்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்ப எப்படி இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நீ முன்னிலைப்படுத்தப்படணும்னு நினைக்கிறீல, அப்ப பின்னிலைப்படுத்தப்படுகின்ற ஓரங்கட்டப்படுகின்ற அந்த மாந்தரை அஹ் முழுவதுமாக ஏற்று அரவணைக்கக்கூடிய இயல்புகள், ஏற்று அரவணைக்கக்கூடியது அப்படின்னா சும்மா அரவணைப்பதில்லை, சும்மா ஒரு ஹலோ சொல்லுவதல்ல. ஆஹ் அது அந்த மனிதனுடைய வாழ்வின் மேன்மையை குறித்து, வாழ்வின் முன்னேற்றத்தை குறித்து, நல்வாழ்வை குறித்து ஆஹ் அந்த இன்ப துன்பங்களிலே நாம் பங்கெடுப்பது.
அது மிக முக்கியம். அந்த இயல்புகளுக்குள் சீடர்கள் கடந்து வர வேண்டும். ஆஹ் இந்த மாதிரி இயல்புகள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நமதாகின்ற பொழுது அந்த மாதிரி இயல்புகளுக்காகத்தான் இயேசு மரணத்தை தேடி போகிறார். ஏன் நான் மரணத்தை தேடி போகிறேன் அப்படிங்கிறதுக்கு பதில் தான் இந்த இந்த விளக்கங்கள். அந்த இயேசு மரணத்தை தேடி போகின்ற அந்த அந்த நிகழ்வு இருக்கு பாருங்க. அந்த நிகழ்வு மூன்று முறை பதிவு செய்யப்படுவதற்கு காரணம் இந்த கண் தெரியாத மனிதர்களை முன்னாடி பின்னாடி வச்சு போட்டிருக்காங்க பாருங்களேன். அப்போ நமக்குள்ள ப- ஒரு ஆழமான ஒரு மாற்றம், ஒரு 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 இயல்பு மாற்றம், ஆஹ் இயேசுவை போல ஒரு ஒரு வாழ்வு நமக்கு அன்றாடம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த வேட்கை, அதெல்லாம் தொடர்ந்து நம்மை பயணிக்க நம்ம நம்மிலே அஹ் வளர்ச்சி அடைந்து கொண்டே வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஆஹ் இப்படி ஒரு ஆழமான ஒரு நாம் எதிர்பார்க்க முடியாத ஒரு வாழ்வியலை, ஒரு இறையாட்சி தேடலை முன்வைக்கின்ற இயேசுவின் வழியிலே நாம் அனைவரும் பின் செல்ல அஹ் கடவுள் நமக்கு ஞானத்தையும் அருளையும் தருந்து வழிநடத்த வேண்டும் என்று வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். God bless you. Amen.
Thank you father.
Thank you sister. Thank you.
உங்களுடைய உரை ரொம்ப அருமையா இருந்தது.
Thank you.
நல்ல பல்வேறு விளக்கங்கள் வழியா நீங்க இன்னைக்கு வெளிப்படு தெரி தெரியப்படுத்துனீங்க. இயேசுவினுடைய சாவுக்கு முன்னறிவித்தலுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை நீங்க இன்னைக்கு கொடுத்திருக்கீங்க. ஆஹ் ரொம்ப ந நன்றி ஃபாதர். எங்க Amen குழுமத்தில் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
Thank you sister. Thank you. Thank you.
Thank you father.